தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆனி இருபத்து ஐந்து ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை. திதி வளர்பிறை திரிதியை திதி காலை ஏழு மணி ஒரு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சதுர்த்தி திதி. நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் காலை ஒன்பது மணி பத்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் மகம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் சித்தம் ஐம்பத்து நான்கு நாளிகை ஐம்பத்து ஆறு வினாளிகை. கரணம் கரசை இரண்டு நாளிகை முப்பத்து மூன்று வினாளிகை, வனிசை முப்பத்து நான்கு நாளிகை இருபத்து ஐந்து வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை இருபத்து ஒன்பது வினாளிகை, தியாஜியம் நாற்பது நாளிகை முப்பத்து ஒன்பது வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை சதுர்த்தி திதி யோகினி தென்கிழக்கு தென்மேற்கு நேத்திரம் ஜீரோ ஜீவன் அரை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு ஒரு நாளிகை இருபத்து மூன்று வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடங்கள் வரை, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து ஐந்து நிமிடங்கள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் விநாயக பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், பண வரவு கூடும் நாள். அரசியல் வகையில் அனுகூலமுடைய நாள். அரசாங்க அனுகூலமும் உண்டு. ரிஷபம், செலவுகள் கூடும், வரவுகளும் உண்டு, அலைச்சல்கள் உண்டு. மிதுனம், லாபம் கூடும், புகழ் கூடும், அரசியல் மற்றும் அரசாங்க வகையில் அனுகூலம் உடைய நாள். கடகம், அரசியல் அனுகூலம் உண்டு, மனோதிடம் கூடும், மருத்துவ அனுகூலமும் உண்டு. சிம்மம், ஸ்தல யாத்திரைகளுக்கு வாய்ப்பு உண்டு, ஆன்மீக வழியில் அனுகூலம் கிட்டும் நாள். கன்னி, கோபம் குறையக்கூடிய நாள், புதிய நண்பர்களால் அனுகூலம் ஏற்படக்கூடிய நாள். துலாம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம் உண்டு, தன யோகம் கூடும், புத்திரர்கள் வகையில் அனுகூலம் ஏற்படும் நாள். விருச்சிகம், காரிய வெற்றி உண்டு, வெளி இடங்களில் சிறப்பு உண்டு, பெருமைகள் புகழ் சேரும். தனுசு, நண்பர்களால் அனுகூலம், காரிய வெற்றியும் உண்டு. மகரம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காணப்படுவதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கும்பம், காரிய ஜெயம் உண்டு, புகழ் கூடும், அந்நிய ஸ்திரீகளினால் அனுகூலம் உடைய நாள். மீனம், மகிழ்ச்சி அதிகம், பணபலமும் உண்டு, காரிய வெற்றியும் உண்டு.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. கரணன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.